என் அன்பு பிள்ளையே, மிகப்பெரிய வாய்ப்பு. நீ மனம் வைத்தால் உனக்குள் இருக்கும் எல்லாவற்றையும் நீயே சுயமாக சரி செய்து கொள்ள முடியும். உன் மனதின் சக்தி இந்த பிரபஞ்சத்தை விட பெரியது என்பதை உணர்ந்து செயல்பட்டால் உன்னுடைய வாழ்க்கை இனியதாக அமையும். நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ என் ஆரத்தியினை பாடிப்பார். உன் நாவில் சரஸ்வதி தேவியை இருத்தாவிடில் என்னை கேள். நீ எனக்கு சந்தன திலகமிட்டுப்பார். நான் உன் எதிர்காலத்தை பிரகாசிக்க செய்யாவிடில் என்னை கேள். நீ என் முன் இருக்கரம் கூப்பி வணங்கிப்பார். என் கரங்களால் உனக்கு வரவிருக்கும் துன்பங்களை நிறுத்தாவிடில் கேள். நீ என்னிடம் மனதை செலுத்தி என் நம்பிக்கைக்குரியவனாகிப் பார். நான் உன்னை மற்றவர்களின் நம்பிக்கைக்குரியவனாக மாற்றாவிடில் கேள். நீ என் உதியினை திலகமிட்டுப்பார். உன் முகத்தினை பிரகாசிக்க செய்யாவிடில் என்னை கேள். அனைத்தும் மாறும் தங்கமே. உனக்கான நல்லதை மட்டுமே நான் செய்து தருவேன். உன் வெற்றிக்கு நடுவில் இடையூறாக உன் வாழ்வில் இந்த சிறிய சர்க்கிள் தோன்றுகிறது. உன் மன வலிமையை சோதிப்பதற்கே அது நடத்தப்படுகின்றது. அந்த நேரத்தில் மன வலிமையுடன் நீ போராடி அதற்கான துணிச்சலை கொண்டு அவற்றிற்கு வரும் தடையை நீ எதிர்த்து பொறுமையும் நிதானத்துடன் கூடிய நம்பிக்கையுடன் செயல்பட்டால் அகிலமே உனக்கு கிடைத்த வெற்றி என்பது போன்ற உணர்வை நீ அடைவாய். உனக்கு வரும் கஷ்டங்களா அந்த நேரத்தில் மனசுமை அதிகமாகத்தான் தெரியும். ஆனால் நீ மனம் தளராது நின்றால் எல்லாம் வெற்றியே. உனக்கு கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் கொடுக்கும். நீ நடுவில் நிற்கதியாய் நிற்பதைப் போன்று உணர்கிறாயா? நீ நடுவில் எந்த துணை இல்லாமல் நிற்கதியாய் நிற்கின்றேன் என்ற எண்ணத்தை மறந்து ஒரு நிமிடம் உன் கண்களை மூடி மன அமைதியுடன் எதையும் யோசிக்காமல் சாந்தமாக மாறி அமைதியான சூழலை உனக்குள் கொண்டு வா. அந்த நிமிடம் நீ நிற்கின்றதே என் பிடியில்தான். உன்னை நான் என்ற உன் சாயப்பா தாங்குகின்றேன் என்பதை மனமாற உணர்வாய். எதற்குமே அஞ்சாதே. எதையும் துணிந்து எதிர்த்து நில். உனக்கான என் துணை என்று உனக்குண்டு தங்கமே. உன்னை நிச்சயம் நல்வழிப்படுத்துவேன். உனக்கான வழிகள் எல்லாம் வெற்றியாயிருக்கும். அதற்கு உன் சாயப்பா நான் பொறுப்பு. என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் எப்போதும் உனக்குண்டு குழந்தையே. நீ மகிழ்ச்சியுடன் கூடிய வாழ்க்கையை வாழப் போகின்றாய். மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றும். உன் வாழ்வில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நிகழப் போகின்றது. ஆனந்தத்திலும் நிறைந்த நிம்மதியிலும் திகைக்கப் போகின்றாய். உன் சாயப்பா நிச்சயம் நீ நினைக்காத அளவிற்கு உன் வாழ்க்கை தரத்தினை மாற்றித் தருவேன். கடைசியில் எல்லாம் சரியாகும் என நம்பு. சரியாகவில்லை என்றால் இது கடைசி இல்லை என நம்பு. எண்ணங்கள் நல்லதாக இருந்தால் நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் குழந்தையே. யாருக்கு பதில் சொல்லாவிட்டாலும் இறைவனுக்கு மட்டும் சொல்லியாக வேண்டும் என்பதை மறவாதே. தெளிந்த மனதோடு இரு. ஏன் குழம்பி தவிக்கின்றா? ஏன் தடுமாறுகின்றா? எதிர்காலத்தை பற்றிய பயம் ஏன் உனக்கு?
நிலை என்ன ஆகுமோ என்ற கவலை. நான் இருக்கும்போது எதற்காக வீண் கவலை குழந்தையே? அனைத்தையும் நான் சீர்திருத்துவேன். நான் உனது இல்லத்தில் வந்து குடிபுகுந்து கம்பீரமாக அமர்ந்திருக்கின்றேன். பிறகு எதற்காக பயப்படுகின்றாய்? நான் இல்லாமல் நீ எந்த முடிவையும் எடுக்க முடியாது. உனக்கு ஒவ்வொரு நிமிடமும் நான் உதவி கொண்டிருக்கின்றேன். வெற்றி உனதே. இனிமேல் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். தொட்டதெல்லாம் வெற்றி கிடைக்கும். உன் வேண்டுதல் நிறைவேறுமா என்று நம்புவதை விட உன் வேண்டுதல் நிறைவேறும் என்று மட்டுமே நம்பு. அதை நிறைவேற்றித் தருவது என்னுடைய பொறுப்பு குழந்தையே. என் அருகில் சிறிது நேரம் அமர்ந்து என்னை உற்று நோக்கினால் உன் மனதில் ஏற்பட்ட குழப்பத்திற்கு எல்லாம் தெளிவு பெறுவாய். தோல்விக்கு அஞ்சி முடங்கி கிடப்பதோ மடங்கி கிடப்பதோ நல்ல வாழ்க்கையை தராது குழந்தையே. போட்டியில் தோற்றாலும் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுபவன் தான் வெளியில் நின்று விமர்சிப்பவனை விட மேலானவன். மனதில் ஏகப்பட்ட குழப்பங்களை கொண்டுள்ளார். நம் வாழ்விலும் saiappa அற்புதம் எப்போது நிகழ்த்துவார் என்று உன் பொறுமைக்கான பலன் கிடைக்கப் போகின்றது. இனி உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நான் நடத்தி காட்டுவேன். இன்று முதல் உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது தங்கமே. கலங்காதே. உனக்கானது உனக்கு கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. உன் முயற்சி காலம் பலன் கிடைக்கப் போகின்றது. இந்த சாகியின் ஆசியோடு அனைத்தும் நிறைவேறும். வாழ்க்கை முழுவதும் நிம்மதி மட்டுமே நிறைந்திருக்க வேண்டும் என்றால் நிம்மதிக்கு முன்னால் நீ கேட்ட அனைத்தையும் மறந்திருக்க வேண்டும். ஆனால் நீ ஆசையை விடவும் தயாராக இல்லை. அதற்காக போராடவும் தயாராக இல்லை. ஒன்றை அடைய வேண்டும் என ஆசை இருந்தால் மட்டும் போதாது, அதற்காக போராடவும் வேண்டும் குழந்தையே. எளிதில் கிடைத்துவிட்டால் எதற்குமே இங்கு மதிப்பிருக்காதே. சொல்வது புரிகின்றதா? நம் எண்ணங்கள் வலியது. நாம் என்ன விதைக்கின்றோமோ அதையே அறுவடை செய்கின்றோம் என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். மனதில் தீய எண்ணங்கள் இல்லாமல் அடுத்தவருக்கு நல்லது செய்யாவிட்டாலும் கெடுதல் செய்யாமல் மனசாட்சிக்கு பயந்து வாழுங்கள். துன்பத்தை தூரமாக வைத்து இன்பத்தை இதயத்தில் வைத்து நம்பிக்கையை நமக்குள் வைத்தால் எல்லாம் வெற்றியாகும். என்னுடைய தாமதங்கள் எப்போதும் அற்புதத்திலேயே முடிவடைகிறது. கலங்காதே. எப்போது நம் பேச்சுக்கு ஒருவரிடத்தில் மதிப்பு இல்லை என்று தெரிகின்றதோ அந்த இடத்தை விட்டு விலகிவிடு. அவர்கள் நம்மை தேடி வரும் அளவிற்கு ஒரு மன சங்கடமான எதிர்கொள்ள முடியாத பிரச்சனை வந்தால் அதை நாம் ஒரு சவாலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்முடன் நம் saiappa இருக்கின்றார். அவர் நமக்கு கண்டிப்பாக நல்ல வழியை காட்டி அந்த சவாலை ஜெயிக்க உதவி செய்வார் என்று என் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். நான் இருக்க கவலை எதற்குனக்கு? காலங்கள் சாட்சிகள் மாறலாம். உன் தந்தை நான் என்றும் மாறமாட்டேன் தங்கமே. உன் வாழ்க்கை தரம் உயரப் போகின்றது. என் வாக்கு ஒருபோதும் பொய்யாகாது. நீ என்றும் சந்தோஷமாக இருப்பாய். இப்போது நான் உன் வாழ்க்கையில் எப்படி அனைத்தையும் திருப்புகின்றேன் என்று பார். என்னுடைய வாக்குறுதிகளை பற்றிக்கொள். சிறந்த நாட்கள் உனக்காக காத்திருக்கின்றன. ஒருபோதும் நம்பிக்கையை இழக்காதே. உனக்கு நடக்கும் அனைத்திற்கும் காரணம் உண்டு.
உன் வாழ்வில் நல்ல மாற்றத்தை கொண்டு வரவே அனைத்தும் நடக்கிறது. மனம் தளராமல் என்மேல் நம்பிக்கை வைத்து உன் கடமைகளை செய் தங்கமே. நான் உனக்கு துணையாக இருப்பேன். எத்தனை நாளும் உன் வாழ்வை செம்மைப்படுத்தி சோதித்ததெல்லாம் உன்னை பறிகொடுக்க அல்ல, நல்வாழ்வில் சேர்க்கத்தான். எதற்காக இந்த வீண் எண்ணமெல்லாம்? நான் இருக்கின்றேன், அனைத்தையும் மாற்றியும் தருகின்றேன். நம்பியிரு, ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. எனக்கு கேட்கும்படி மிக சப்தமாக நீ என்னை அழைக்கின்றாய். ஆனால் உனக்கு தெரியாமல் மிக ரகசியமாக நான் உன்னிடம்தான் இருக்கின்றேன். உன் தேவைகளை பூர்த்தி செய்வேன். என் பரிபூரண அருள் ஆசிகள் உன்மேல் நிறைந்துள்ளது குழந்தையே. அழாதே. உன்னை விலகும் உறவுகளுக்காக ஏங்கி உன் மனதை வருத்திக் கொள்ளாதே. உன் அன்பு அவர்களுக்கு புரியும்படி நான் பாடம் கற்பிப்பேன். கலங்காதே தங்கமே. உன் வாழ்க்கையில் ஒளியேற்றவே வந்திருக்கின்றேன். உன் வேண்டுதல்கள் யாவும் நிறைவேற்றப்படும். நிறைவேற்றும் வரை கொஞ்சம் பொறுமையாகவும் நம்பிக்கையுடனும் இரு. என்னை நம்பினோர் கைவிடப்படார். சாயி சாயி என்று மட்டும் கூறிக்கொண்டே இரு. மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். புதைக்கப்பட்ட விதைக்கு கூட எதிர்காலம் உண்டு. வெட்டப்பட்ட மரங்கள் கூட மீண்டும் வளர்வதுண்டு. வெறும் தோல்விகளைக் கண்டு சோர்ந்து போனால் உன் வாழ்க்கையை யார் வாழ்வது? பக்தி என்பது ஆடம்பரமான பூஜைகள், அன்பளிப்புகள் இவற்றிலில்லை குழந்தையே. உள் மனதில் சாய்ராம் என்றால் நீங்கள் எங்கிருந்தாலும் ஓடோடி வருவேன். காத்திரு. நடக்க இருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் நடக்கும். நான் உன்னுடன் இருக்கும்போது கவலை எதற்குனக்கு? உன் மனபாரமெல்லாம் குறையப் போகின்றது. மனதால் எவ்வளவு பலமானவர்களையும் அழ வைக்கும் ஒரே ஆயுதம் உண்மையான அன்பு மட்டுமே. தேன் ஊற்றி வளர்த்தாலும் பாவக்காய் குணம் கசப்புத்தான். சில உறவுகள் தேன் போல பேசினாலும் அவர்களின் உள்ளமும் கசப்புத்தான். என் தங்கமே, பல ஏமாற்றங்களா நீ மனம் வருந்துகின்றா. வருந்தாதே. எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயமாக பதில் கிடைக்கும். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை தங்கமே. நான் வருவேன் உனக்காக. கலங்காதே. இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட நீ இனி உன் வாழ்வில் எல்லா அற்புதங்களையும் காணப்போகின்றாய். உணவும் சரி, உணர்வும் சரி, உறவும் சரி, அளவோடு இருந்தால் மட்டுமே நல்லது. ஒருவரை அவரின் கடந்த காலத்தை வைத்து மட்டும் எடை போடாதே. அவர்களின் எதிர்காலம் உங்களை வியப்பிலும் ஆழ்த்தலாம். கடனே இல்லாதவன் பணக்காரன், நோயே இல்லாதவன் லட்சாதிபதி, கோபமே இல்லாதவன் கோடீஸ்வரன் ஆகின்றான். தான் மட்டும் புத்திசாலி, அடுத்தவனுக்கு ஒன்றும் தெரியாது என்று நினைப்பவன் உலகின் முதல் முட்டாளாகின்றான். முடிவுகளை தயங்காமல் எடுக்கும் திறன் இருந்தால் முன்னேற்றத்திற்கான வாசல் கதவுகள் எப்போதும் திறந்தே இருக்கும் குழந்தையே.
என்ன நடந்தாலும் தன் குறிக்கோளில் மிக தெளிவாக இருப்பவர்களுக்குத்தான் இந்த உலகத்தை வெல்லும் சக்தி இருக்கின்றது. உணர்வுகளை புரிந்து கொள்ளாத சிலரிடம் எவ்வளவு அன்பை கொட்டினாலும் அது வெறும் குப்பை போன்றே பார்க்கப்படுகின்றது. சில நேரம் நீ ஒன்றை எதிர்பார்த்து நிற்கும் போது நீ எதிர்பார்க்காத ஒன்றை கொடுப்பது தான் வாழ்க்கை குழந்தையே. வாழ்வில் நாம் அடைந்த இன்ப துன்பங்களை கூட மறந்துவிடலாம். ஆனால் நம்மோடு பழகியவர்கள் நமக்கு கற்றுத்தந்த பாடங்களை ஒருபோதும் மறக்கக்கூடாது. ஒருவரின் தேவையை பொறுத்தே உங்களுடன் உறவாடும் நேரம் நிர்ணயிக்கப்படுகின்றது. தேவைகள் குறைய குறைய நேரங்களும் தேடல்களும் குறைந்தே போகும். உனக்கு முக்கியத்துவம் கொடுக்காத எவரிடத்திலும் பேசாதே. உன் வார்த்தைகளைக் காட்டிலும் உன் அமைதி உனக்கான மதிப்பை பெற்றுத்தரும். வழியிலும் வாழ்விலும் என்னை நினைப்பவர்களுக்கு என்றும் துணையாக உடன் இருப்பேன். உன் வாழ்க்கையை உனக்கு பிடித்தாற்போல் அமைத்துக்கொள். அடுத்தவர்களுக்காக வாழாதே. எல்லோருக்கும் பிடித்தபடி யாராலும் வாழ முடியாது. என்னாலும் இயலாத செயலது. சோதனையை தருகின்ற நான் அதை தாங்கும் சக்தியையும் தருவேன். தப்பிக்கின்ற வழிகள் பலவற்றையும் உருவாக்கி அளிப்பேன். உனக்கு பின்னால் இருப்பது நான். உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. இப்போது உங்கள் நேரம். நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து பிரார்த்தனை செய்து கொண்டிருந்த ஒன்றை நீ பெறப்போகின்றாய். அது இறுதியாக நடக்கப் போகின்றது. உன் பொறுமை, நம்பிக்கை மற்றும் என் மீதான நம்பிக்கை பெரிய அளவில் பலன் தரப்போகின்றது. திடீர் திருப்பு முனைக்கு தயாராகு குழந்தையே. என்னுடைய கோவிலுக்கு வந்து 2 விளக்குகளை ஏற்றி என்னை வழிபட்டு செல். எனக்கு தட்சணையும் கொடு. என் பிரசாதம் சாப்பிட்டு செல். உன் உடல்நிலை சீராகும். உன்னால் முடிந்தவரை அன்னதானம் செய். மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். தனித்து நின்று தன் உண்மையான உயரத்தை காட்டுவதே தன்னம்பிக்கை. உன்னை வீழ்த்த நினைப்பவன் பயன்படுத்தும் ஆயுதம் உன் மனதை சிதைப்பது தான். நீ உன் மனதால் தெளிவாக இரு. உன்னை ஒருவராலும் வீழ்த்த முடியாத குழந்தையே. சாகியை சுமக்கும் உன் மனம் சங்கடங்களை விலக்கும். கலங்காதே. இன்று இல்லையெனில் நாளை, நாளை இல்லை என்றால் இன்னொரு நாள். இதற்கெல்லாம் கலங்காதே. தள்ளி தள்ளி போகுமே தவிர கிடைக்காமல் போகாது. அன்பும் சரி, பொருளும் சரி, இனி உன் வாழ்வில் வசந்தம் வீசப் போகின்றது. உனக்கான நேரம் வந்துவிட்டது. கலங்காதே குழந்தையே. அப்பா நான் இருக்கின்றேன். நீ முன்னேறும் பாதை உனக்குள் புதைந்திருக்கின்றது. என் கையை பிடித்துக்கொள். உனக்கான பாதையை நான் காட்டுகின்றேன். நான் உன்னுடன் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு எந்த பயமும் தேவையில்லை. உனக்கான நல்ல நேரம் வந்தவுடன் நீ என்னிடம் கேட்டது நிச்சயமாக நடக்கும். அதில் எந்த மாறுதலும் இல்லை. அதை முதலில் மனதார நீ நம்பு. என் வார்த்தை மேல் நீ நம்பிக்கை வை. அனைத்தும் உனக்கு வெற்றியாகும். ஒன்றை இழந்தால் அதைவிட சிறந்தது உன்னை வந்து சேரும். நீ இழந்தது உனக்கு நல்லதல்ல என்பதை காலம் ஒரு நாள் நிச்சயம் சுட்டி காட்டும். நம்பிக்கையோடு காத்திரு. உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு உன் சாயப்பா நான் பொறுப்பு.
கஷ்டத்தை கொடுக்க தெரிந்த எனக்கு சந்தோஷத்தை கொடுக்க தெரியாதா என்ன? என் வேலைகளை பொறுத்திருந்து பார். அனைத்தையும் உனக்கு சாதகமாக மாற்றுகின்றேன். கவலைப்படாதே. உன் வாழ்வை பல மடங்காக நான் உயர்த்துவேன். உன் உழைப்பு என்றும் வீண் போகாது தங்கமே. சிறு சிறு தடைகள் வரத்தான் செய்யும். அது இன்னும் உன்னை மெருகேற்றவே. புதிய உத்திகளை கண்டறி. கண்டிப்பாக வெற்றி பெறுவா. துணையாக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். நாளை முதல் உன் இஷ்டப்படியே வாழப் போகின்றா. உன் தகுதியை உயர்த்தி கொண்டே இரு. உன்னை விட்டு எவர் விலகினாலும் அது அவர்களுக்கே இழப்பாகவும் பலவீனமாகவும் முடிய வேண்டும். துரோகத்தால் விழுந்த போதும், வஞ்சகத்தால் சாய்ந்த போதும், மனமாற்றத்தால் எழுந்து நிற்க காரணம் என் சாயப்பாதான் என்று என் மீது இவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கும் என் செல்ல பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. சாயி என்று என்னை அன்போடு கூப்பிட்டால் ஒரு தாயின் அன்போடு உன்னை தேடி நான் வருவேன். நடப்பதும் நடக்க இருப்பதும் அனைத்தும் எனக்கு நன்றாக தெரியும். அனைத்தும் உங்களின் நன்மைக்கே என்பதை புரிந்து கொண்டு அமைதியாக வேடிக்கை மட்டும் பாருங்கள். மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ மனநிறைவுடன் உனது வாழ்வை மகிழ்ச்சியுடன் வாழ்வாய். எனது பரிபூரண ஆசி உனக்கு எப்போதும் இருக்கும் குழந்தையே. கலங்காதே. இன்பமும் துன்பமும் பகலிரவு போல் மாறி மாறி வந்து கொண்டே தான் இருக்கும். நாம் தான் இரவில் நிலவாகவும் பகலில் சூரியனாகவும் இருந்து ஒளியை வீட்டிற்களிக்க வேண்டும். என் பிள்ளையின் பொறுமையை சோதிக்கும் காலம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த சோதனையில் என் பிள்ளையை வெற்றி பெற செய்வதே என்னுடைய குறிக்கோள். நீ தைரியமாக நடந்து செல் தங்கமே. உன் நிழலாக உன் சாயப்பா நான் வருகின்றேன். என்னை எவன் தீவிரமாக விரும்புகின்றானோ அவன் எப்போதும் எல்லா இடங்களிலும் என்னை காண்கின்றான். உன் சோகம், கண்ணீர், மனவலி, வேதனை அனைத்தையும் சாயி நான் அறிவேன். கவலைப்படாதே. உனக்கான சந்தோஷம், நிம்மதியை நான் நிச்சயமாக தருவேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் சாயப்பா.